இன்றைய உண்டி
நண்டு ரசம்.
சூடாக இருக்கணும். சரியான சூடு வேற. ஆனால் அந்த சூட்டோட நண்டு ரசம் சாப்பிட்றதுக்கு அப்படித்தான் இருக்கும்.
வாங்க நண்டு பிடிக்க போலாம்.
வாங்க நண்டு பிடிக்க போலாம்.
புடிடா. புடி புடி.
ஆத்துல நண்டு நிறைய இருக்கு.
ஆத்துல நண்டு மிதக்குது.
அப்படி சும்மா பளபளன்னு இருக்கு.
பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு நண்டு பிடிச்சோம்.
பாத்தீங்கன்னா இந்த ஒரு நண்டு,
மொத்தம் ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கோம்.
மொத்தம் ஒரு பத்து நண்டு கிட்ட புடிச்சிட்டான்.
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சமைக்க போறோம். வாங்க.
ஆ வாங்க அப்ப பாக்கலாம்.
அடிக்கிறேன். இவங்க என்னடா தடுமாங்க?
புடிச்சிருக்காரு. விரட்டி விரட்டியா புடிச்ச ஆத்து நண்டு.
ஆத்து நண்டு இன்னொரு நண்டு பிடிச்சாச்சு. இப்படிதான் நண்டு பிடிக்கணும். நான் பிடிச்சி காட்டுறேன்.
இப்படி காலை பிடிக்கணும்.
இப்படி காலை புடிச்சுக்கலாம்.
இன்றைய சமையல் ரசம்.
இன்றைய சமையல் நண்டு ரசம். எல்லாரும் வா, எல்லாரும் வாங்க.
வாங்க வாங்க.
இதே நம்ம ஆத்துல புடிச்ச நண்டு.
உட்கார்றா.
எத்தனை மணிக்கு போவோம்?
கீரை பாருங்க. கடைசியில் ப்ராக்டிக்கல் மையம் என்னை பார்க்காம.
சுத்தமான சே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
குருவேப்பிலை.
இடித்த சீரக சோம்பு, ரசமிளகா.
அகப்பைய வச்சு நல்லா கிண்டுங்கப்பா.
இடிச்ச பூண்டு அலையில போட்டுக்கலாம். இடிச்ச இல்லாம போட்டுக்கலாம்.
அலை கரப்பு தூள் சிறிதளவு போட்டுக்கலாம், தேவையான அளவு. இடிச்ச நண்டு
தரிச்சி போட்டுக்கிருவோம்.
மிளகாத்தூள் போட்டுக்குவோம்.
ஆமா, இந்த இது போடவே கூடாது.
மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
ஆற்று தண்ணி ஊற்றிக்கலாம்.
சேமு போட்டுக்கலாம்.
பட்டை மிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓ அப்புறம் இப்போ என்னை திட்டினீன்னா புலந்துட்டுருவேன். அதில் உப்பு நிறையா இருக்குங்க, சோத்து கரெக்டாக இருக்கும்.
சொல்லு.
சாப்பிட்றதுக்கு பட்டை.
கிழங்கு இருக்காதா?
இடிச்ச மிளகா போட்டுக்கிறோம்.
கொட்டுறா அப்படியே.
கூட ரசத்தை பார்ப்போம். கூட மையன் ரசத்தை பார்க்குறீங்களா?
கொத்தமல்லி போட்டுப்போம்.
அடுப்பறிக்கணுமே. மணக்கு கொச்செல்லாம் இருக்கு.
ஓகே சரி தள்ளி சவுண்டு.
எல்லாத்தையும் ஒழுகு விட்டுட்டு ஊத்துறா ஊத்துறான்னு சொல்லு.
Nandu Rasam வேற லெவல்ல இருக்கு.
என்ன ஆசை
நல்லா வயல் நண்டை வச்சு இந்த மாதிரி உப்பு கறியோட சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். கறி கொஞ்சம், ரசம் கொஞ்சம் பழகிறது அப்படியே தெரியுது.
எந்த ஊர் வழியாக ட்ராவல் பண்ணுறீங்க நீங்கள்?
உப்பு கறி,
நல்ல கொட்டையா கிடைச்சிருக்கடா.
ஒரு கடி Nandu Rasam
செஞ்சு வச்சிருந்தேனே,
அருமையா இருக்கு.
இதா
தரமானது. சூடா இருக்கணும், சரியான சூடு வேற. ஆனா அந்த சூட்டோட Nandu Rasam சாப்பிட்றதுக்கு அப்படித்தான் இருக்கும். எடுக்க முடியலையே. கறி வேணா சாப்பிடலாமாம்ல ஈஸியா.
பரவாயில்ல பரவாயில்ல.
கோயில் ரசம் மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. மழை வருது மக்களே, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு வாங்க.
ஏ மழை வந்துருச்சு சாரோ,
உட்காரு உட்காரு, டேய் அப்படியே உட்காருங்கடா.
மழை வருது மழை வருது.
நனைஞ்சு நனைஞ்சானே பேக்க மட்டும் பத்திரமா எடுத்து போயிடா.
உட்காரு, மழையில நனைஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்டு ரசம் சளியெல்லாம் போச்சு.
ஏ நேரம் இங்கிட்ட இந்த இங்கிட்டு வாங்க,
உங்க அம்மா திட்டிடுவாங்க.
ஏய் இங்கிட்டு உட்காருங்க, வாங்க.
திட்டிருவாங்களா? கீழே கொட்டிடாத நீ. எங்க நான் இங்க போனா அதுக்குள்ள கலக்கி வேணாம். நீ பேசிட்டே எடு, மழை வந்து ஓடுறாங்க எல்லாம்.
சாப்பிட மாட்டேன்னு தெரிஞ்சே நீ வாடா வாடாங்கிறிய எல்லாரும்.
கட்டை கட்டைக்கு ரசம் ரசம். ஏ ரசம் குடிக்கிறியா? வீடியோ குடிக்கிறியா? ஊத்தி சொல்லவா? வேணாமா?
யாரும்
நீயா நீ குடிக்கிறாடா வீடியோ எடுக்க?
தெரிஞ்சு
ஆ யோகி இவனுக்கு ஊத்தி விட்றா.
இல்லை அப்படியே கறி அடியோ நீ.
இவனுக்கு ஊத்து, இவனுக்குடா. குடி.
ஏ
ஹரி ஒழுங்கா வேலை தருவோம். சத்தோட.
சரவணா நீ ஊத்தி விட்றா.
ம்
கொஞ்சம் ரசம் ஊத்தி நிறையா
தேடி பிடிச்சி நல்லபடியா இருக்கணும். தேடி.
குடிடா.
சதம் கொஞ்சம் கருப்பா இருக்கு அதுல.